Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையோடு கூட உங்களோடு கூட கர்த்தர் எங்களை இணைய வைத்திருக்கிறார். நீங்களும் இதில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார் என்பதற்கு இதுவே ஒரு பெரிய ஆதாரம். உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நீங்க இணைந்து உட்கார்ந்து நீங்க கேட்கும்படியாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமென்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லைவை நீங்க ஷேர் பண்ணுங்க.
எஸ்,
இன்னைக்கு கேட்க போற வார்த்தை உன் தலையெழுத்தை மாற்ற போகிறது. வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஆமென். பிரியமானவர்களே, இந்த மாசம் நம்ம யாத்திரையாகம புஸ்தகத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை தியானத்துக்கு வாசிக்கிறோம். இன்னைக்கு யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரத்துல ஒரு ரகசியத்தை கர்த்தருடைய ஆவியானவர் எனக்கு காண்பித்தார். அது உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆமென். ஒரு ஜெபத்துக்கு 5 ஆசீர்வாதங்கள். சொல்லுங்க, ஒரு ஜெபத்துக்கு 5 ஆசீர்வாதங்கள்.
ஒரு ஜெபத்துக்கு 5 ஆசீர்வாதம்,
ஆமென். மோசே வந்து ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல மோசே ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், ஆண்டவரே உம்முடைய வழியை நான் அறிஞ்சுக்கணும்பா, உம்முடைய செயல்களை நான் புரிஞ்சுக்கணும்பான்னு மோசே ஒரு ஜெபம் பண்ணாரா? உடனே கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? ஓகே, என் வழியை உனக்கு நான் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெபத்துக்கு ஏத்த பதில மாத்திரம் தரல, ஒரு ஜெபத்துக்கு ஆண்டவர் ஏறக்குறைய 5 ஆசீர்வாதங்களை தருகிறார்.
5 பதில்களை தரும்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, today I will receive 5 blessings.
Today I will receive 5 blessings.
இன்றைக்கு 5 ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன்.
இன்றைக்கு 5 ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள போகிறேன்.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
விசுவாசிக்கிறீங்களா? I believe, I believe, I believe comment பண்ணுங்க.
Yes. I believe, I believe, I believe.
வாசிப்ப முதல் ஆசீர்வாதத்தை வாசிக்க போகிறோம். யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார்.
என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு.
இளைப்பாறுதல் தருவேன்.
ஹல்லேலூயா. முதல் ஆசீர்வாதம் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இளைப்பாறுதல் தருவேன்.
ஆமென், தருவேன்.
இளைப்பாறுதல்ன்ற வார்த்தை எபிரேயர் மொழியில என்னன்னு வருதுன்னா செட்டில் டவுன். ஆமென்.
ஆமென், ஆமென்,
நிறைய பேரு நம்ம அங்கலாப்போட அலைஞ்சுக்கிட்டு இருப்போம், அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுக்கிட்டு இருப்போம், நாடோடிகள் மாதிரி சுத்திக்கிட்டு இருப்போம். இந்த கம்பெனி விட்டு அந்த கம்பெனிக்கு போவோம், அந்த வேலையை விட்டு இந்த வேலைக்கு வருவோம், இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போவோம். சிலவங்க என்கிட்ட நிறைய பேர் கூப்பிட்டு சொல்லுவாங்க, பிரதர் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரே பிரச்சனை, ஒரே போராட்டம், ஒருவேளை நான் வீடு விட்டு வீடு இன்னொரு வீடு மாத்திட்டேன்னா என் போராட்டம் எல்லாம் மாறிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, இந்த வீடு விட்டு அந்த வீடு, அந்த குடும்பத்தை விட்டு இன்னொரு குடும்பம், இந்த வேலையை விட்டு இன்னொரு வேலை, இந்த வாகனத்தை வித்துட்டு இன்னொரு வாகனம் அப்படின்னு நீங்க அலக்களிக்கப்பட்டவர்களா இருந்தால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை இன்னைக்கு கொடுக்க விரும்புகிறார்.
ஆம்,
நான் உன்னை இளைப்பாறுதலுக்குள்ளாக கொண்டு வருவேன், உனக்கு ஒரு செட்டில்மெண்ட்டை தரப்போகிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, today God will settle me.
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 Comment பண்ணுங்க, today settlement, today settlement.
Today settlement. Today settlement.
இன்னைக்கு கர்த்தர் செட்டில்மெண்ட் பண்ண போகிறார்.
Amen, amen, amen.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு இளைப்பாறுதலை தரப்போகிறார்.
I receive it. I receive.
இன்னைக்கு கர்த்தர் உங்களை அலக்களிப்ப அழித்து உங்களை ஆளும்படியாக செய்வார்.
I receive it in the name of
சொல்லுங்க, அலக்களிப்பை அழித்து என்னை ஆளும்படியாக செய்வார்.
ஆமென். அலக்களிப்பை அழித்து என்னை ஆளும்படியாக செய்வார்.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு செட்டில்மெண்ட் தர போகிறார். ஆமா, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அலைஞ்சதை, இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க அங்கேயும் இங்கேயும் சுத்தினதெல்லாம் மாறி இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு செட்டில்மெண்ட்டை தர போகிறார்.
ஆமென், ஆமென்,
யாருக்கோ கர்த்தர் பேசுகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இது வரைக்கும் நீ அலைஞ்சது போதும், இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டது போதும், இது வரைக்கும் நீ கண்ணீர்ல இருந்தது போதும், இது வரைக்கும் நிலையில்லாத ஒரு தன்மை, இந்த வேலை நிலைச்சிருக்குமா, இந்த சம்பளம் நிலைத்திருக்குமா, இந்த வருமானம் நிலைத்திருக்குமா, இந்த குடும்ப வாழ்க்கை நிலைத்திருக்குமான்னு ஒரு அலக்களிப்புல இருந்திருப்பீங்க.
ரீபா லாதா ஷாபா லாபா ராபா லாபா ராபா லாபா ஏ ரீபா லாதா ராபா ஷாகா லாதா. Yes.
இன்னைக்கு கர்த்தர் பேசுகிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கையில ஒரு செட்டில்மெண்ட்டை தரப்போகிறேன், உன் வாழ்க்கையில செட்டில் டவுன் பண்ண போகிறேன்.
Amen, amen. Yes, I receive it. I receive it in the name of Jesus.
இனிமேல் நீங்க அலங்கழிக்கப்படுவது இல்லை. எல்லாம் சொல்லுங்க, இனிமேல் நான் அலக்களிக்கப்படுவதில்லை.
Amen. இனிமே நான் அலக்களிக்கப்படுவது இல்லை.
ஹல்லேலூயா. இரண்டாவது ஆசீர்வாத கர்த்தர் சொல்றா பாருங்க, 16வது வசனத்தை வாசிங்க.
எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்பதினால் அறியப்படும். நீர் எங்களோட வருவதினால் அல்லவா? இப்படியே பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தவர்கள் என்று விளங்கும் என்றார்.
நானும் என் ஜனங்களும் என்னவா இருப்போம்? ஆமென்.
விசேஷித்தவர்களாயிருப்போம்.
இரண்டாவது ஆசீர்வாதம் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு Unique கிரேஸ தரப்போகிறார்.
ஆமென், ஆமென், ஆமென். Special. Yes, yes.
ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் உங்க வாழ்க்கையில தரப்போகிறார்.
ஆமென், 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 ஆமென்.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இந்த நாளிலே கர்த்தர் எனக்கு விசேஷித்த கிருபை தருவார்.
இந்த நாளில கர்த்தர் எனக்கு விசேஷித்த கிருபையை தருவார்.
ஆமென்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில எது கெட்டு போனாலும் பரவாயில்லைங்க, உங்க வாழ்க்கையில எது நன்மை உங்க வாழ்க்கையில இருந்து எடுக்கப்பட்டாலும் பரவாயில்லைங்க, நீங்க கவலைப்படாத.
ராபாஷா.
இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு விசேஷித்த கிருபை தருவார்.
Yes, a special. Amen, amen, amen.
கமெண்ட் பண்ணுங்க, Unique grace, Unique grace, விசேஷித்தமான கிருபை தருவார்.
Unique grace. Unique grace.
இங்க மோசே சொல்றாரு, ஆண்டவரே நீங்க என் கூட வந்தாதானே இந்த உலகத்துல இருக்க எல்லா ஜனங்களிலும் நாங்க வித்தியாசமா இருப்போம்.
விசேஷித்தமான கிருபையை தருவார்.
உங்க குடும்பத்துல கர்த்தர் உங்களை யூனிக்கா மாத்துவார். உங்க வேலை ஸ்தலத்துல கர்த்தர் உங்களை யூனிக்கா மாத்துவார்.
Amen. I am unique. Yes. Amen. Amen.
உங்களுடைய பிசினஸ்ல கர்த்தர் உங்களை யூனிக்கா மாத்துவார். உங்க சங்கத்துல, உங்க கம்யூனிட்டியில கர்த்தர் உங்களை யூனிக்கா மாத்துவார்.
Hallelujah.
இது வரைக்கும் உங்க வாழ்க்கைய ஒரு விசேஷித்தமா மாத்தாம எல்லாரும் போல இருக்கிற ஒரு ஆர்டினரி லைஃப்ல இருந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி லைஃப கர்த்தர் இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில கட்டவிழ்க்கிறார்.
Shabba rabba laba. Amen. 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 I receive it.
hallelujah, Amen.
Amen. Amen.
ஸ்தோத்திரம். தேவன் உங்களை சாதாரணமாக இருக்க விட மாட்டார். கமெண்ட் பண்ணுங்க, தேவன் என்னை சாதாரணமாக இருக்க விட மாட்டார்,
தேவன் என்னை சாதாரணமாக இருக்க விட மாட்டார்.
அசாதாரணமான கிருபையை தருவார்.
அசாதாரணமான கிருபையை தருவார்.
கர்த்தர் உங்களை விட்டுட மாட்டாருங்க. கர்த்தர் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தர் உங்களை ஏளனப்படுத்த விட மாட்டார்.
ஆமா பிரியமானவர்களே.
ஒரு வித்தியாசமாக உங்களை வைப்பார்.
எஸ்.
ஆமென். நீங்க ஒரு குடும்ப ஃபங்க்ஷனுக்கு போகும்போது உங்க மேல மாத்திரம் ஒரு கிருபை இறங்கி வரும்.
ஆமென், ஆமென்,
நீங்க ஒரு வியாபாரம் செய்யும் பொழுது உங்க மேல மாத்திரம் ஒரு தயவு இறங்கி வரும்.
ஆமென், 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 ஆமென்.
ஏன்னா ஒரு விசேஷித்தமான வித்தியாசமான ஒரு வினோதமான ஒரு தேவ வல்லமை உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பிசினஸ்ல, உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் கொண்டு வந்து விடுவார்.
ஷபா லாதா Amen, amen, amen. I receive it.
ஆமென்.
Amen.
மூன்றாவதாக கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் வாசிங்க. 18வது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன் உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான்.
உம்முடைய மகிமையை எனக்கு என்ன பண்ணும்?
காண்பித்தருளும்.
காண்பித்தருளும். மகிமைனா என்ன? தேவனுடைய மகிமைனா என்ன? ஒரே வார்த்தையை சொல்லுகிற, God's character is God's glory. தேவனுடைய மகிமை என்னன்னா தேவனுடைய சுவாபம். ஓகே, தேவனுடைய சுவாபத்தை கர்த்தர் யாரோட வாழ்க்கையில கர்த்தர் காமிச்சாரு? மோசே வாழ்க்கையில காமிச்சாரு.
மோசே வாழ்க்கையில காமிச்சார்.
ஓகேவா? என்னென்ன சுவாபத்தை கர்த்தர் மோசேயோட வாழ்க்கையில யூனிக்கா காமிச்சாரு? இந்த வித்தியாசத்தை காமிக்கிற பாருங்க. ஆண்டவர் வந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப் அந்த 3 பேர்த்தோட வாழ்க்கையில வித்தியாசமான குணாதிசயமா இருந்தார். எப்படி இருந்தார்னா எல்ஷடாயின் தேவனா இருந்தார். ஆமென்.
ஆமென்.
ஆனா மோசேயின் வாழ்க்கையில கர்த்தர் என்ன வந்து வித்தியாசமான தேவனா வந்தார், வித்தியாசமான கேரக்டரை காண்பிச்சார். என்ன கேரக்டர்னா யெகோவான்ற ஒரு கேரக்டர்.
ஆம், எஸ்.
இன்னைக்கு மோசேயின் வாழ்க்கையில கர்த்தர் வித்தியாசமா காண்பிச்ச அந்த கேரக்டரை நம்ம படிக்க போகிறோம். வாசிங்க. ஏன்னா அந்த ஆசீர்வாதத்தை தான் இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில தருகிறார். ஆமென். வாசிப்போமா?
ஆமென், ஆமென், ஆமென்.
யாத்திரையா 34ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க. 34:6.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர் கர்த்தர், இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன்.
இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமும் உள்ளவர்.
நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ள தேவன்.
5 சுவாபத்தை கர்த்தர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில காமிக்க போறாருங்க.
எஸ்.
உங்க வாழ்க்கையில தேவன் பழி வாங்குறவரா இருக்க மாட்டார். உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை அழிக்கிறவரா இருக்க மாட்டார். உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை கெடுக்கிறவரா இருக்க மாட்டார்.
ஆம்,
உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை கைவிடுகிறவரா இருக்க மாட்டார்.
ஆமென்.
உங்க வாழ்க்கையில தேவன் எப்படி தெரியுமா இருப்பாரு? அவர் இரக்கம் உள்ளவரா இருப்பாரு, அவர் கிருபை உள்ளவராக இருப்பாரு.
இரக்கமும் கிருபை உள்ளவராயிருப்பார். நீடிய சாந்தம் உள்ளவராயிருப்பார்.
நீடிய சாந்தம். நீடிய சாந்தம்னா என்ன தெரியுமா அனிதா? இங்கிலீஷ்ல வாசிக்கிறேன், ஸ்லோ டு ஆங்கர். அதாவது நீங்க சில தவறுகளை செஞ்சிருப்பீங்க, இந்த தவறுகள் நிமித்தமா தண்டனை வரும் என்பது உங்களுக்கே தெரியும்.
ஆமென்.
ஆனா கர்த்தருடைய கேரக்டர் என்ன தெரியுமா? நீ செய்த தப்புக்காக உன்னைய அடிக்கிறதுக்கோ உன்னை தண்டிக்க விரும்பாம சில நேரத்துல கண்டிப்பாரு.
திருத்துவார். எஸ்.
ஆனா எல்லா நேரத்திலையும் நீடிய சாந்தம் உள்ளவரா இருப்பாரு, நீடிய கிருபை உள்ளவரா இருப்பாரு.
ஆமென்.
ஆமா, சில நேரத்துல உங்க பிள்ளைங்க குறும்பு பண்ணும்போது நீங்க என்ன சொல்லுவீங்க? சரி சரி கொஞ்சம் பொறுப்போம், அப்புறம் பார்ப்போம் அப்படின்னீங்களே. அந்த மாதிரிதான் கர்த்தர் சொல்றாரு, உன்னை தண்டிக்கணும் தான், உன்னை அழிக்கணும் தான், நீ பண்ண தப்புக்கு உங்களை அடிச்சு நாலு சாத்து சாத்தணும் தான்.
ஆம்,
ஆனா கர்த்தர் சொல்வார், சரி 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 கொஞ்சம் பார்ப்போம், கொஞ்சம் பொறுத்து இருக்கிறவர். ஆமென். சொல்லுங்க, என் பாவங்களை எல்லாம் பார்க்காம என் மேல பொறுத்து இருக்கிறவர், என் மேல கருணையா இருக்கிறவர், என் மேல கிருபையா இருக்கிறவர்.
ஆமென். என் பாவங்களை எல்லாம் பார்க்காம என் மேல பொறுத்து இருக்கிறவர், என் மேல கருணையாய் இருக்கிறவர், என் மேல கிருபையாய் இருக்கிறவர்.
இதுதாங்க நம்மளுடைய ஆண்டவர். ஆண்டவருடைய கேரக்டர் வந்து சாதாரணமா நினைக்காதீங்க. நீடிய பொறுமை உள்ளவர், அப்புறம் பாருங்க இரக்கம் உள்ளவர், சத்தியம் உள்ளவர். ஆமா சொல்லுங்க, இரக்கம் உள்ளவர்.
ஆமென், ஆமென். இரக்கம் உள்ளவர்.
என் வாழ்க்கையில இரக்கமா காமிப்பாரு.
என் வாழ்க்கையில இரக்கங்களை காண்பிப்பார்.
ஆமா, உங்க வாழ்க்கையில உங்களை இறக்கி விட மாட்டாரு, அவர் இறங்கி வந்து உங்களை தூக்கி பிடிப்பாரு.
சொல்லுங்க, என் வாழ்க்கையில என்னை இறக்கி விட மாட்டாரு, அவர் இறங்கி வந்து என்னை தூக்கி உயர்த்துவாரு.
என் வாழ்வில் என்னை இறக்கி விட மாட்டாரு. அவர் இறங்கி வந்து என்னை தூக்கி உயர்த்துவார்.
இதுதாங்க தேவனுடைய மகிமை.
ஆம்.
கமெண்ட் பண்ணுங்க, இன்றைக்கு தேவ மகிமை என் வாழ்க்கையில வேலை செய்யும்.
இன்றைக்கு தேவ மகிமை என் வாழ்க்கையில் வேலை செய்யும்.
பாருங்க, யார் உங்களை விட்டு விலகினாலும், யார் உங்களை கைவிட்டாலும், யார் உங்களை நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தையை நிறைவேற்றாம உங்களை தூக்கி போட்டாலும், இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், I am so loving kind, I am so full of compassion.
Amen. Jesus, thank you, thank you. Thank you, Jesus.
உன் வாழ்க்கையில நான் ரொம்ப கைண்டா இருக்கேன், உன் வாழ்க்கையில நான் இரக்கமா இருக்கேன். ஏன்னா அதுதான் மகிமை. ஆமா, நம்ம கூட ஒரு பாட்டு பாடுறோம், மகிமையின் மேகம் என் வாழ்க்கையில இறங்கி வரணும்ன்றோம்ல.
Amen. Amen.
இதுதான் தேவனுடைய குணாதிசயங்கள், அவருடைய Character, அவருடைய அன்பு உங்களை இறக்கி விடாமல் அவர் இறங்கி வந்து உங்களை தூக்கி பிடிப்பாரு.
Amen. Character.
ஆமா.
Amen. Amen.
நான்காவதாக கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்களேன். 19ஆம் வசனத்தை வாசிப்போம். யாத்திராகமம் 33:19.
அதற்கு அவர், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி,
என் தயை எல்லாம், சொல்லுங்க, தயவு எல்லாம், இப்படி சொல்லலாமா?
தயவு எல்லாம்,
Extra grace.
Extra grace,
என் தயை எல்லாம் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி,
கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன் என்று சொல்லி.
எவன் மேல் கிருபையா இருக்க விரும்புறனோ கிருபையா இருப்பேன், எவன் மேல இரக்கமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அவன் மேலாக நான் என்னவா இருப்பேன்.
ஆம்,
ஆமா, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து திட்டமாய் சொல்லுகிறார்.
இரக்கமாயிருப்பாரு.
ஆமென். உன் மேலாக கர்த்தர் கிருபையா இருக்கிறார், உங்க மேலாக கர்த்தர் இரக்கமா இருக்கிறாரு.
ஆமென்.
எல்லா கையை உயர்த்தி சொல்லுங்க, என் மேலாக God is having compassion.
ஆமென். என் மேலாக கர்த்தர் இரக்கமாய் இருக்கிறார்.
உங்க மேல அவர் கம்பேஷனா இருக்கார். சொல்லுங்க, கம்பேஷனா இருக்கிறாரு.
ஆமென். இரக்கமாய் இருக்கிறாரு.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க, கம்பேஷனா இருக்கிறாரு.
கம்பேஷனா இருக்கிறாரு.
ஆமாம், ஆண்டவருங்க, ஏதோ மனுஷர்கள் இல்லைங்க, ஏதோ பக்கத்து வீட்டுக்காரங்க இல்லைங்க, ஏதோ ஒரு பெரிய உயர பதவியில் இருக்கிறவங்க இல்லைங்க, இல்ல பெரிய பணக்காரர்கள் இல்லைங்க.
Compassion. Amen. Amen.
உங்க மேலாக கம்பேஷனா இருக்கிறது வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமை உள்ள தேவன்.
Amen. Amen. Amen.
அவர் உங்க மேலாக என்னவா இருக்கிறார்? கம்பேஷனா இருக்கிறாரு.
இரக்கமாய் இருக்கார்.
கமெண்ட் பண்ணுங்க, God is having compassion on me.
கம்பேஷனா இருக்கார். God is having compassion on me.
தேவன் என் மேலாக இரக்கமா இருக்கிறாரு.
தேவன் என் மேலாக இரக்கமாய் இருக்கிறாரு.
பாருங்க, தேவன் இரக்கம் மோசே வாழ்க்கையில வைத்து என்ன பண்ணா தெரியுமா? ஒரு தேசத்தை அழித்து அந்த தேசத்தின் ஜனங்களை பிடுங்கி எடுத்துட்டு வந்து மோசே கையில கொடுத்து மோசேயை ஒரு தேசத்துக்கு தகப்பனா மாத்திட்டார்.
ஆமென்.
பாருங்க, ஆபிரகாமுக்கு கொடுத்தார் வாக்குத்தத்தம். என்னது? நீ அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா இருப்பேன்னு சொன்னாரு, தேசங்களுக்கு தகப்பனா இருப்பேன்னு சொன்னாரு. ஆனா அவர் வந்து ஒரு சில நூறு ஜனங்களுக்கு தகப்பனா இருந்தார் ஒழிய, மோசேவை தான் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு, தேசங்களுக்கு தகப்பனாய் மாத்தினார்.
ஆமென். தகப்பனாய் மாற்றினார். Yes, yes.
இன்னைக்கு நான் உங்க வாழ்க்கையில பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாழ்க்கையில கர்த்தர் எக்ஸ்ட்ரா கிருபையை வைத்திருக்கிறார்.
Amen.
Amen. Amen. Extra grace.
உங்க வாழ்க்கையில கர்த்தர் Extra கம்பேஷனட்டோட இருக்கிறார். கமெண்ட் பண்ணுங்க, Extra கிருபை, எக்ஸ்ட்ரா மனதுருக்கம்.
Amen. எக்ஸ்ட்ரா கிருபை, எக்ஸ்ட்ரா மனதுருக்கம்.
உங்க மேல அவர் மனதுருக்கத்தோட இருக்கிறார். இன்னைக்கு உங்க உள்ளம் வாடப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு உங்க உள்ளம் காயப்பட்டிருக்கலாம், இன்னைக்கு எல்லாருமே உன்னை யூஸ் பண்ணி உன்னை தூக்கி போய் வீசி இருக்கலாம்.
ஆமா பிரியமான,
நீங்க இந்த வாழைப்பழ தோலை போல இருக்கலாம். நல்லா சாப்பிடுற வரைக்கும் சாப்பிட்டு அதுக்கு வரைக்கும் என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி வீசி இருக்கிறாங்க.
தூக்கி வீசு.
அப்படி வீசப்பட்ட உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, உன் வாழ்க்கையில நான் எக்ஸ்ட்ரா கிரேஸா இருக்கேன், உன் வாழ்க்கையில நான் Extra கம்பேஷனா இருக்க போகிறேன் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறாருங்க.
ஆமென். Extra grace, extra grace. Amen. Amen. ஷாபாடாடா.
பாருங்க, மோசேவை அவங்களுக்கு தேவைன்ற போதெல்லாம் வச்சுக்கிட்டு தேவையில்லாத போதெல்லாம் மோசே கள்ளத்துக்கு அடிக்க பார்த்தாங்கல்ல, அப்பேற்பட்ட ஜனங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறாரு, இந்த மாதிரி ஜனங்க உன்னை தூக்கி வீசும் பொழுது, இந்த மாதிரி ஜனங்க தன்னுடைய தேவைகளுக்காக உன்னை உபயோகப்படுத்தும் பொழுது, மோசே உன் மேலாக நான் எக்ஸ்ட்ரா கிரேஸா இருப்பேன், உன் மேல நான் எக்ஸ்ட்ரா அன்புள்ளவனா இருப்பேன்பா.
இரக்கமாய் இருக்கேன். ஆமென் ஆண்டவரே,
ஆமென். இதுக்கு மேல என்னங்க வேணும்? ஆண்டவர் உங்க மேலாக எக்ஸ்ட்ரா அன்பா இருக்கிறார்.
அன்பாய் இருக்கிறார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அவர் கூடுதலா உன்னை நேசிக்கிறார். அவர் உன்னை கூடுதலா உன் வாழ்க்கையில கிருபையை காண்பிப்பார்.
ஆமென், ஆமென்.
ஆபிரகாமுக்கு சொன்னதை ஆபிரகாமுக்கு செய்யாம இருக்கலாம், ஆனா உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். உங்க குடும்பத்துல யாருக்கு கர்த்தர் என்ன வாக்கு கொடுத்தாரோ, உங்க குடும்பத்துல கர்த்தர் யாருக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, யாரெல்லாம் என்ன மிஸ் பண்ணாலும் நீங்க இன்றைக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிரேஸ் உங்க வாழ்க்கையில வருகிறபடியா இன்றைக்கே நீங்க அதை அனுபவிப்பீங்க.
ஹல்லேலூயா. ஆமென். எஸ். ஆமென், ஆமென். நன்றி அப்பா.
கமெண்ட் பண்ணுங்க, extra grace, extra grace, extra grace.
I extra grace, extra grace, extra grace.
ஐந்தாவதாக 23ஆம் வசனத்தை வாசிப்போம். யாத்திரையாகமம் 33ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார்.
பின்பு என் கரத்தை எடுப்பேன், நீ என்னை என்ன பண்ணுவாய்? காண்பாய்.
பார்ப்பாய்.
ஹல்லேலூயா. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, I will see God.
I will see God.
I will see God.
I will see God.
God will visit me.
God will visit me.
மோசே தேவனை பார்ப்பதுக்கு பரலோகம் போகல. மோசேவை பார்ப்பதற்காக, மோசே தேவனை பார்ப்பதற்காக தேவனை இறங்கி வந்தார்.
இறங்கி வந்தார்.
இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வருகிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா பிரியமானவர்களே? நீங்க போய் ஆண்டவரை தேடி போய் இல்ல, அவரே உங்களை தேடி வருவார்.
எஸ்.
சொல்லுங்க, என்னை தேடி வருவார், என்னை தேடி வருவார், இன்றைக்கு என்னை தேடி வருவார்.
ஆமென். என்னை தேடி வருவார், என்னை தேடி வருவார். இன்றைக்கு அப்பா என்னை தேடி வருவார்.
நீங்க இன்னைக்கு கண்ணீர்ல இருக்கலாங்க, இன்னைக்கு நீங்க கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், இன்னைக்கு நீங்க ஜனங்களால் உதாரிசனம் பண்ண நிலைமையில இருக்கலாம், நீங்க எல்லாருனாலும் வேஸ்ட்னு சொல்லப்பட்ட நிலைமையில இருக்கலாம், நீங்க ஒன்றுக்கும் உதவாதவன் சொல்லி உங்களுக்கு ஒரு பேரே வச்சிருக்கலாம். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை அப்படி மாறுச்சு, உன்னை என் குடும்பத்துல கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என் குடும்பம் அழிஞ்சு போச்சுன்னு உங்களே பார்த்து சொல்லலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் இன்றைக்கு உன்னை நான் என்ன பண்ண போகிறேன்?
ஆமென், ஆமென். சந்திக்க போகிறேன்.
சந்திக்க போகிறேன்.
ஆமென்.
மோசேக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் வளர்ந்தேன், என்னை நான் பிறந்தேன், என்னை அன்னைக்கே கொண்டிருக்கலாம்ல, என்னை கொண்டு போய் அரண்மனை விட்டாங்க, அங்கேயே என்னாச்சு, அந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சிச்சா? இல்ல. பாரு, நான் போய் என் சகோதரருக்கு உதவி செஞ்சேன்னா அந்த சகோதரர் என்னை தூக்கி போய் வீசிட்டாங்க.
ஆமா,
உடனே ராஜா என்னை கொலை பண்ண பார்த்தார். நான் ஒழுக்கமா இருந்திருக்கலாம், நான் போய் என் சகோதரன் சகோதரன் இவங்க மேல அன்பு வச்சு இவங்க மேல அன்புல நான் பண்ணனே, இன்னைக்கு பாருங்க யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லை, இன்னைக்கு நான் போய் வனாந்தரத்துல யாரோ ஒருத்தவங்க வீட்டுல போய் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்னு மோசே போல ஏன்டா நான் பிறந்தேன், ஏன்டா நான் வளர்ந்தேன், ஏன் என்னை காப்பாத்துனாங்க, நான் அன்னைக்கே செத்தா நலமா இருக்குமேன்னு நீங்க சொல்றவங்களா இருந்தா இன்னைக்கு கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிற, என் மகளே, நான் உன்னை சந்திக்க போகிறேன்.
வேதனையோடு இருக்கு. Yes, thank you Jesus.
கமெண்ட் பண்ணுங்க, God will visit me.
Amen, amen. கர்த்தர் என்னை சந்திக்க போகிறார்.
சரி, கர்த்தர் உங்களை சந்தித்தார்னா என்னென்ன நன்மை உண்டாகும் தெரியுமா? முதல், கானா ஒரு கல்யாணத்துல இயேசு வந்தாருங்க. இயேசு வீட்டுக்குள்ளாக வந்தோன்னே குறைவு நிறைவாயிடுச்சு.
நிறைவானது. ஆம்,
ஆமென் சொல்லுங்க, என் குறைவுகள் நிறைவாகும்.
என் குறைவுகள் நிறைவாகும்.
உங்க பணக்குறைவு நிறைவாகும். ஆமா, இது வரைக்கும் நீங்க ஆயிரங்களுக்கு கஷ்டப்பட்டிருக்கலாம்.
ஆமென். Yes,
ஆனா இந்த நாளில் இந்த கர்த்தர் உங்களுக்கு லட்சங்களை தரப்போகிறார். விசுவாசிக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க, I am a billionaire in Jesus name.
I am a billionaire in Jesus name.
நீங்க ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டுவதற்காக நீங்க வளர வேண்டும். தேவ ராஜ்யத்தை நீங்க உதவி செய்வதற்காக நீங்கள் பணக்காரனாய் மாற வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய விருப்பம் அது. கர்த்தர் பாருங்க, வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாய் ஈசாக்க மாத்தினது போல இன்னைக்கு உங்களையும் மாத்த போகிறாரு. வர வர விருத்தி அடைய போகிறார்.
Amen.
கானா ஒரு கல்யாணத்துல அவங்க அப்பா அம்மா கூட வந்து இயேசு கிட்ட கேட்கல.
Amen. Yes,
ஏன்னா அவங்களுக்கு பயம், ஐயோ விருந்தினர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டோமே, எல்லாரும் வந்துட்டாங்க, சாப்பாடு எல்லாம் போயிருச்சே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப வெக்கமா இருந்துச்சு, அவமானமா இருந்துச்சு.
yes.
இயேசுவை நேரா வந்து சந்திக்கிறது கூட அவங்களுக்கு என்ன இருந்துச்சு, கேவலமா இருந்துச்சு. மரியாள்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. ஆனா என்ன நடந்தது பாருங்க, அவங்க இயேசுவை வந்து சந்திக்கிறதுக்கு வெக்கப்படலாம், ஆனா அந்த குறைவை நிறைவாக்க ஆண்டவர் வெக்கப்படல, ஆண்டவர் நிறைவாய் தந்தார்.
Amen.
கமெண்ட் பண்ணுங்க, என் குறைவு நிறைவாய் மாறும்.
Hallelujah. என் குறைவு நிறைவாய் மாறும்.
ஆமா, இரண்டாவதாக இயேசு உங்க வீட்டுக்கு வந்தா என்ன நடக்கும் பாருங்க. லாசரு வீட்டுக்கு இயேசு வந்தார். மார்த்தாள் மரியாள் கூட இயேசு ஐக்கியமா இருந்தார்.
எஸ்,
என்ன நடந்தது? மரித்தவனை உயிரோட எழுப்பினார்.
உயிரோடு பெற்றுக்கொண்டார்கள்.
இரண்டாவதாக உங்களை இன்னைக்கு கர்த்தர் சந்திக்கிறபடியால் எதெல்லாம் உங்க வாழ்க்கையில மரித்து போனதோ அவைகளை கர்த்தர் உயிரோட எழுப்புவார்.
மரித்து போயிருக்கோம். எஸ், ஆமென்.
எல்லாம் சொல்லுங்க, என் ஆசீர்வாதத்தை உயிரோட எழுப்புவார்,
என் ஆசீர்வாதத்தை உயிரோடு எழுப்புவார்.
எனக்கு சமாதானத்தை உயிரோட எழுப்புவார், உறவுகளோட நான் ஞானமாய் நடந்து கொள்கிற ஞானத்தை உயிரோடு எழுப்புவார்,
என் சமாதானத்தை உயிரோடு எழுப்புவார். ஞானத்தை உயிரோடு எழுப்புவார்.
சுக வாழ்க்கை உயிரோடு எழுப்புவார், என் சரீரத்தை இப்பவே சுகமாக்குவாரு.
சுக வாழ்க்கையை உயிரோடு எழுப்புவார். என் சரீரத்தை இப்பவே சுகமாக்குவார்.
ஆமாங்க, இயேசுவும் அந்த மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு போனோன்னே கல்லறையில் இருந்த லாசருவை வெளியவான்னு சொல்லி 4 நாள் ஆயிடுச்சுங்க மரித்து போய். அவன் பிணமா மாறிட்டாங்க, அவன் சரீரம் அழுகி போயிருச்சுங்க, நாற்றம் அடைந்தது.
Yes, yes.
அந்த சகோதரி சொல்லுகிறா, நாற்றம் அடிக்குமே அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கர்த்தர் சொல்றா, நாற்றம் அடிக்காது, நான் வந்துட்டேன்ல. இன்னைக்கு உங்களை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை சந்திக்க வந்துட்டபடியால் உங்க வீடு இனி நாற்றம் அடிக்காது, உன் வியாபாரம் இனி நாற்றம் அடிக்காது, உங்க பிள்ளைகள் வாழ்வை இனி நாற்றம் அடிக்காது.
Amen. Yes. Amen. Amen. I receive it. I receive it.
கர்த்தர் ஜீவனை கொடுக்கிறார், கர்த்தர் ஜீவனை கொடுக்கிறார்.
Amen.
எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, I receive life, I receive life, I receive life.
Thank you, Jesus. நான் ஜீவனை பெற்றுக்கொள்கிறேன், நான் ஜீவனை பெற்றுக்கொள்கிறேன், நான் ஜீவனை பெற்றுக்கொள்கிறேன்.
ஹல்லேலூயா. மூன்றாவதாக இயேசு ஒரு வீட்டுக்குள்ளாக போனார். அந்த வீட்டுக்குள்ள போய் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வீட்டின் கூரையை என்ன பண்ணார்கள்? பித்தார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்காக கர்த்தர் கூரையை பிக்க போகிறார். ஆமா, வேதம் சொல்லுகிறது மல்கியா 3ஆம் அதிகாரத்துல, வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உனக்கு ஆசீர்வாதத்தை தர மாட்டேன் என்று என்னை என்ன பண்ணிப்பாரு?
ஆமென், ஆமென். சப்பா திறந்து, இடம் கொள்ளாமல் போக மட்டும். ஆமென். ஆமென்.
சோதித்து பாரு என்று சொல்றார்.
சோதித்துப்பா ராஜா.
இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவாரு.
ஆமென். நன்றி ஆண்டவரே.
கமெண்ட் பண்ணுங்க, இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை தருவார்.
இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார்.
கூரையை பிச்சிட்டு தருவாருங்க.
கூரைய பிச்சிட்டு தருவாரா?
அவர் இந்த நம்ம சொல்றோம் கூரையை பிச்சுக்கிட்டு தருவாருன்னு, ஆனா இன்ஃபேக்ட் வேதம் சொல்லுது வானத்தையே பிச்சுட்டு தருவார்.
வானங்கள். ஆமென், ஆமென்.
நம்மளுடைய தெய்வம் கைவிடுகிற தெய்வம் அல்ல.
அல்ல.
உங்களுடைய தெய்வம் உங்களுடைய அவமானத்துல சிரிக்கிறவர் அல்ல. நீங்க அவமானப்படாதபடிக்கு அவர் தடுத்து நிறுத்துகிறவர் தேவனாயிருக்கிறார்.
எஸ். ஹalleluya, ஹalleluya.
உன்னை கைவிடாத தேவனாக இருக்கிறார். ஒருபோதும் வெட்டு விலகாதவராக இருக்கிறார்.
ஆமென். எஸ்.
வானம் திறந்து மழை பெய்வதை போல ஒரு ஆசீர்வாதத்தின் மழை இந்த நேரத்துல உங்க குடும்பத்தின் மேலாக இறங்கி வருகிறது.
Baba shaga laba raba laga raba laba.
இந்த நேரத்துல உங்க வியாபாரத்தின் மேலாக இறங்கி வருகிறது.
I receive it.
செல்வம் வருகிறது, ஐஸ்வர்யம் வருகிறது, சுகம் வருகிறது, ஞானம் வருகிறது, பரிசுத்தம் வருகிறது, தேவ நீதி உங்க வாழ்க்கையில மழை மாறி பெய்கிறது.
I receive it.
ஆமா, நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Yes.
கர்த்தாவே ஸ்தோத்திரம்ப்பா.
தவே.
ஒரே ஒரு விண்ணப்பம் தான் பண்ணாரு மோசே, ஆனா 5 ஆசீர்வாதத்தை கொடுத்து அழகுபடுத்த நீங்களே.
ஆமா ராஜா. ஆமென்.
இன்னைக்கு எங்க வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்கெல்லாம் நாங்க இளைப்பாறுதல் இல்லாம அலக்களிக்கப்படுகிறோமா, அங்க கொஞ்ச நாள், இங்க கொஞ்ச நாள், அங்க கொஞ்ச நாள்னு நாங்க அலக்கடிக்கப்படலாம். ஆனா இன்னைக்கு எங்களை நீங்க செட்டில் டவுன் பண்ணுவீங்கப்பா, எங்களுக்கு செட்டில்மெண்ட் தருவீங்கப்பா.
ஆமென்.
ஆண்டவரே சோத்திரம்ப்பா.
ஆமென். நான் தருவீங்க ராஜா.
என் வாழ்க்கையில ஆண்டவரே சோத்திரம் யூனிக் கிரேஸ தருவீங்கப்பா. என் குடும்பத்துல வித்தியாசமா இருக்க, என் தெருவுல வித்தியாசமா இருக்க, எங்க குடியிருப்புல நாங்க வித்தியாசமா இருக்க ஒரு யூனிக்னஸ் கிரேஸ தருவீங்க. எல்லாரும் போல நாங்க இருக்க மாட்டோம், எல்லாத்த காட்டும் நாங்க வித்தியாசமா இருப்போம். ஏன்னா நாங்க அழைக்கப்பட்டதே உலகத்துக்கு உப்பா இருக்கும்படியாக, நாங்க அழைக்கப்பட்டதே உலகத்துக்கு வெளிச்சமா இருப்பதுபடியாக.
ஆமென். Yes, thank you Jesus.
நாங்க தான் வெளிச்சத்தை கொடுக்க போறோம், நாங்க தான் டேஸ்ட கொடுக்க போறோம்.
ஆமென். என் பிள்ளைகளை மாத்துங்க ஆண்டவரே.
அந்த உணர்வோட நாங்க வாழ கத்த கிருபை தாங்கப்பா.
ஆமென்.
ஆமாப்பா, அதை நாங்க விசுவாசத்தை எடுத்துக் கொள்கிறோம்ப்பா. மூன்றாவதாக தேவ மகிமை எங்க வாழ்க்கையில இறங்கி வரட்டும்.
ஆமா ராஜா, பிள்ளைங்க வாழ்க்கையில இறங்கி வரட்டும்.
எங்க வாழ்க்கையில கர்த்தருடைய கிருபை வரட்டும், கர்த்தருடைய குணாதிசயம் வரட்டும்.
ஆன்லைன்ல பார்க்கிறவர்களுக்கு மேலாக மகிமை வரட்டும்.
கர்த்தாவே உம்முடைய கேரக்டர் எங்க ஜனங்க வாழ்க்கையில இறங்கி வருவதாக.
ஆமென். ஆமென்.
நீர் எங்க ஜனங்களுக்கு கிருபையா இருங்கப்பா. நீங்க எங்க ஜனங்களுக்கு நீடிய தயவுள்ளவர்களா இருங்கப்பா.
ஆமாப்பா. ஆமென்.
நீங்க எங்க ஜனங்களுக்கு உண்மை உள்ளவராய் இருங்கப்பா.
ஆமென். ஆமென். எஸ்.
எத்தனையோ பேர் உதவி செய்வேன்னு சொல்லி கடைசி நேரத்துல கை விட்டுட்டு உண்மையில்லாம போயிட்டாங்க. ஆனா நீங்க உங்களுடைய கேரக்டர் எங்க ஜனங்களுக்கு காண்பிச்சு நீங்க இந்த நிமிஷத்தை அந்த எங்க ஜனங்களோட வாழ்வில நீங்க உண்மை உள்ளவராய் இருக்க போறதுக்காக ஸ்தோத்திரம்.
ஆமென். பிள்ளைகளுக்கு காண்பீங்கப்பா. ஆன்லைன்ல இருக்கிறவர்களுக்கு காண்பீங்க ஆண்டவரே. ஆமென். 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 இந்த லைவ்ல இருக்கிறவங்களுடைய வாழ்.
ஹல்லேலூயா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே எக்ஸ்ட்ரா கிரேஸ தாங்கப்பா, எக்ஸ்ட்ரா கம்பேஷனை தாங்கப்பா, எக்ஸ்ட்ராவா எங்க ஜனங்க மேல மனதுருக்கம் கொடுங்கப்பா.
ஆமென். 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 எஸ், எக்ஸ்ட்ரா கிரேஸ் தாங்க ஆண்டவரே.
ஆண்டவரே சிலவங்க சொல்லலாம், ஓரளவுக்கு நான் உதவி செஞ்சேன், சும்மா சும்மா என்கிட்ட கேட்காத, சும்மா சும்மா என்னை வந்து தொந்தரவு பண்ணாதன்னு சொல்லி மனுஷங்களை எங்களை அதட்டி துரத்திடலாம்ப்பா. ஆனா நீங்க ஆண்டவரே எங்க வாழ்க்கையில எக்ஸ்ட்ராவா கிருபை உள்ளவரா இருக்கிறீங்க, எக்ஸ்ட்ரா மனதுருக்கம் உள்ளவரா இருக்கிறீங்க.
பா. ஆமென். ஆமென்.
யாரோட வாழ்க்கையில இன்னைக்கு கஷ்டத்தோட இருக்காங்களோ, யாரோட வாழ்க்கையில கண்ணீரோட இருக்காங்களோ, அவங்க வாழ்க்கையில எக்ஸ்ட்ரா கிரேஸ், எக்ஸ்ட்ரா Compassion, அதிக மனதுருக்கத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில எங்கெல்லாம் அலக்களிப்பு இருக்கோ அதெல்லாம் மாத்தி கொடுக்க போறீங்க.
Amen. Amen. Rabba shaga. Liga laga rabba shaba laga rabba.
அதுக்காக ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இன்றைக்கு ஆண்டவர் ஐந்தாவதாக எங்க ஜனங்களை நீங்க சந்திக்க போறீங்கப்பா.
சந்திங்க, சந்திங்க, இன்னைக்கு சந்திங்க ஆண்டவரே.
அவங்களை இன்னைக்கு நீங்க சந்திக்க போறீங்க. God will visit them today. இன்னைக்கு நீங்க அவரை தரிசிக்கிறதுக்காக துதிக்கிறோம்.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
கானா ஊர்ல நீங்க வந்தீங்க, குறைவு நிறைவாயிடுச்சு.
குறைவு மாறினது,
லாசரு வீட்டுக்குள்ளாக வந்தீங்க, மரணம் ஜீவனாய் மாறிடுச்சு.
மரித்து உயிரோடு எழும்பினது.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு கூரைக்குள்ளாக வந்தீங்க, கூரை பிக்கப்பட்டு இடம் கொள்ளாமல் போக மாட்டோம். ஆசீர்வாதத்தை நீங்க தந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், நடக்க முடியாம இருந்தவனை நடக்க வச்சீங்களே.
ஆமென். ரபா ஷகா லகா ரபா லகா ஏசப்பா.
இன்னைக்கு எங்க ஜனங்க வியாபாரத்துல நடக்க முடியாம இருக்காங்க, அவங்க குடும்பத்துல நடக்க முடியாம இருக்காங்க, அவங்க பிள்ளைகள் வாழ்க்கையில நடக்க முடியாம இருக்காங்க.
ஆமாப்பா. ஆமென், ஆமென்.
இன்றைக்கு அவர்கள் எங்கெங்கெல்லாம் நடக்க முடியாம தவிக்கிறாங்களோ, சிக்கி கொண்டு மாட்டிக்கொண்டு தவிக்கிறாங்களோ, அவர்கள் நடக்கத்தக்கதாக கர்த்தரே கிருபை செய்ததுக்காய் ஸ்தோத்திரம்.
எஸ். ஆமென், ஆமென், ஆமென்.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
எஸ். ஆமென், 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 ஆமென்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஒரே ஒரு கேள்வி கேட்டார் மோசே, ஆனா கர்த்தர் 5 ஆசீர்வாதத்தை கொடுத்தார்.
Thank you, Jesus. Amen. Amen.
அதே தேவன் இன்னைக்கு உண்மை உள்ளவர். உங்க வாழ்க்கையில அவர் செட்டில்மெண்ட்டை தருவார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய என்ன பண்ணுவாரு, அவர் யூனிக் கிரேஸை தருவாரு. உங்க வாழ்க்கையில கர்த்தருடைய சுவாபங்களை காமிப்பாரு. கர்த்தர் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிரேஸை தருவாரு.
Extra grace தருவார்.
உங்க வாழ்க்கையில கர்த்தர் இன்னைக்கு சந்திக்க போகிறார். இந்த 5 ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இந்த வாரம் முழுசும் உங்களை பலப்படுத்தி பாதுகாக்க போகிறது.
ஆமென், ஆமென். உண்டாகும்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
இந்த இடத்துல நாங்க அனுபவிக்கிற இதே அபிஷேகம் உங்க குடும்பத்துக்குள்ளாக, உங்க வீட்டுக்குள்ளாக, உங்களுடைய வியாபாரங்களுக்குள்ளாக எல்லா இடத்துலையும் இறங்கி வந்து தேவனுடைய சமாதானத்தினாலே, சுகத்தினாலே, ஆசீர்வாதத்தினாலே, நன்மையினாலே இந்த வாரத்துல நீங்க நிரப்பப்பட்டு இருப்பீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. டெய்லியும் காலையில 11 மணிக்கு ஃபெய்த் கிளினிக் ப்ரோக்ராம் நடக்கிறது.
ஹalleluya.
உங்க நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், அவர்களையும் கொண்டு வாங்க. இந்த லிங்கை காப்பி பண்ணி அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, ஃபாலோ பண்ண சொல்லுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ண சொல்லுங்க. டெய்லியும் வருகிற இந்த ப்ரோக்ராம்ல இணைந்து கொள்ளுங்க.
Yes.
கர்த்தருடைய வார்த்தை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும்.
Amen.
ஆமென்.
Amen. Amen.
You are blessed.
You're blessed.
Bye bye.